அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். வானிலிருந்து இறங்குவதாலும் பனிமலை குளிர் நீரின் தலைவன் என்பதாலும் தென்றல் காற்றின் குளிர் நிதியம் என்பதாலும் மனித உள்ளங்களை மகிழ்விக்கும் கங்கை. பாடல் எண் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. இனிய வானம் மீதிருந்தே இறங்கி வரும் நதியதனால் பனிமலையாம் குளிர் திரளால் பரவு நீரின் பதியதனால் கனிவுடனே எழுதெண்டர் காற்று குளிர் நிதியதனால் மனிதரது மனம் மகிழ்ந்து மலர்ந்திடலே விதியும் அன்றோ. இதுவே அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இனிய வானம் மீதிருந்தே இறங்கி வரும் நதியதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வானுலகில் இருந்தே, இனிமை மிக்க வானுலகில் இருந்தே இறங்கி வரக்கூடிய நதி என்பதனால் அந்த மண்ணுலகுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இறங்கி வரக்கூடிய நதியாக கங்கை நதி விளங்குவதால் பனிமலையாம் குளிர் திரளால் பரவு நீரின் பதியதனால், பனிமலை என்று சொல்லும் இமயமலையிலே இருக்கக்கூடிய பன்மலை பெருக்கத்தின் இடையே உருவாகக்கூடிய குளிர்ச்சி மிக்க நீரின் திரட்சியினால் உருவாகக்கூடிய அந்த நதி என்பதால், அந்த நதியின் பதி என்பதால், அவ்வாறு உருவாகக்கூடிய அந்த குளிர்ச்சி மிக்க நீரின் தலைவன் என்பதாலும், அந்த குளிர்ச்சி மிக்க நீரை விளைவிக்கக்கூடிய அந்த புனித இடத்தின் தலைவன் என்பதாலும், கனிவுடனே எழுதெண்டர் காற்று குளிர் நிதி அதனால், அங்கே அந்த குளிர்ச்சி மிக்க தென்றலானது கனிவு மிக்க நெஞ்சத்துடன் எழக்கூடிய நேரத்திலே அங்கே எழுந்து வரக்கூடிய அந்த தென்றலுக்கு, குளிர்ச்சி மிக்க தென்றலுக்கு மேலும் மேலும் குளிர்ச்சியை வழங்கக்கூடிய வண்ணம், அந்த தென்றல் காற்றையும் குளிர்விக்கும் வண்ணமாக செயல்படும் குளிர் நிதியமாக அந்த கங்கை நதி விளங்குவதால் மனிதரது மனம் மகிழ்ந்து மலர்ந்திடலே விதியும் அன்று. அதை காணக்கூடிய மனிதர்கள் யாவரும் அந்த கங்கையிலிருந்து வரக்கூடிய அந்த தென்றலின் இன்பத்தை அனுபவிக்கும் அந்த நேரத்திலே அவர்களுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைந்து மலர்ச்சியும் அடைதல் இயல்பான ஒன்றுதான். இதுவே அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி ஐம்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.